ஒண்டவந்தபிடாரி ஊர் பிடாரியை விரட்டுச்சின்னு சொல்லுவாங்க. திருமலையில் ஏழுமலையான் போய் வராக பெருமான்கிட்ட எனக்கு நூறு அடி நிலம் மட்டும் கொடு போதும், நான் அதுலேயே இருந்து நான் இங்கே இருந்துக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சரி நூறு அடி நிலம் தானே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி வராக பெருமான் சொன்னாராம். இப்போ சொல்லுங்கள், வராக பெருமான் இப்போ ஒரு சென்ட் நிலத்துல இருக்கிறாராங்கிறதே சந்தேகம், அந்த அளவுக்கு ஆயிட்டாரு ஏழுமலையான். அவரை சுற்றி இப்போ ஊர்வலம் வந்துட்டு இருக்கிறாரு ஏழுமலையான். அந்த மாதிரி இந்த கள்ளழகர் வீரராகவ பெருமாள் தான் அந்த மதுரையில் அவர் இருக்கிற அந்த அந்த வைகையில் அவர் தான் அங்கே ராஜா. ஆனால் அவர் வந்து பாருங்கள் காத்துக்கிட்டு கிடக்கிறாரு, ஒருத்தரும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த கள்ளழகர் வந்து ஒண்டவந்தபிடாரி வருது வருது அப்படி ஆடி குதிச்சு தங்க குதிரையில் சும்மா அப்படி சொல்லவே முடியாத அளவுக்கு வர்ணனை பண்ணுற அளவுக்கு வருது. அவரை தான் எல்லாரும் கொண்டாடுறாங்க, ஒருத்தர் இல்லாமல் அவரை தான் பார்க்குறாங்க, அவர்கிட்ட தான் எல்லாம் வேண்டிக்கிறாங்க. இவர் பாவமாக நின்றுட்டுருக்கிறாரு கரையோரத்தில், திரும்பி பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் நின்றுட்டுருக்கிறாரு. எப்போவுமே இந்த ஒண்டை வந்த பிடாரியாக இருக்கிற பெருமாளுங்களே இவ்வளவு பண்ணுனா அப்புறம் மனுஷருங்க நாமளும் அப்படி தானங்க இருப்போம்.